ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல கேம் சேஞ்சர் படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கேம் சேஞ்சர் இந்த படத்தோடைய கதையை ஆன்லைன்ல சொல்ல போனா, ஒரு அரசு அதிகாரி நினைச்சா ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி, பணபலம் செல்வாக்குள்ள அரசியல் கட்சியும் தேர்தல் சமயத்துல அவருடைய மைண்டை யூஸ் பண்ணி, அந்த அதிகாரியோட மைண்ட் யூஸ் பண்ணி அந்த கட்சி தோக்க வைக்க முடியும்னு ப்ரூவ் பண்ண படம் தான் நம்ம கேம் சேஞ்சர். இந்த படத்துல உண்மையான கேம் சேஞ்சர் யாருன்னா நம்ம சங்கர் அவர்கள் தான், இயக்குனர். சரி, இந்த படத்தோடைய கதையை எடிட்டடா சொல்ல போனா, ராம் சரண் ராம் சரணும் அஞ்சலியும் ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற இயற்கை வளத்தை, அதாவது மலைகளை ஆளுங்கட்சியினர்லாம் கொள்ளையடிக்க பாக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அந்த மலையை மீட்டெடுக்கிறாங்க. அப்ப இருக்கிறாங்க அந்த ஊருக்கு மக்கள்லாம் ராம் சரண் கிட்ட, நம்ம இயக்கமா இருந்து போராடுறத விட ஒரு அரசியல் கட்சியை உருவாயிட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினா நம்ம ஒண்ணு மக்கள் நிறைய நல்லது பண்ணலாம் சொல்றாங்க. உடனே ராம் சரணும் கட்சி ஆரம்பிக்கிறாரு. ராம் சரணுக்கு ஒரு சின்ன தயக்கம். என்ன தயக்கம்னா, நம்ம திக்கி திக்கி பேசுறோம், ஒரு தலைவனா இருந்தா கண்டிப்பா அதை ஃபாலோ பண்றது கஷ்டம் தான். நம்ம நோக்கமே பணம் இல்லாம நேர்மையான அரசியல் பண்றதுதான். இப்படி பண்ணா கண்டிப்பா ஒரு நல்ல தலைவனுக்கு வந்து பேச்சு முக்கியம் நினைக்கிறாரு. சரி, நம்ம கட்சியை வழி நடத்தலாம், ஒரு நல்ல விசுவாசமா ஆள தலைவரை நிப்பலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நம்பிக்கையான ஒருத்தர் தலைவரை நிப்பாட்டுறாங்க. ஆனா அந்த நம்பிக்கையான ஆட்களே தேர்தல் சமயத்துல பணத்துக்கு விலை போறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ராம் சரண் அவர்கள் கட்சியை கலைக்க பாக்குறாரு. அந்த சமயத்துல அந்த விசுவாசிகளே ராம் சரணை கொன்னுறாங்க. எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். இதுக்கப்புறமா அந்த விசுவாசிகள்லாம் ஆட்சியை பிடிச்சி, அதாவது ராம் சரண பேரை பயன்படுத்தி ஓட்டு வாங்கி ஆட்சி பிடிச்சி ஆட்சி நடத்தியே போறாங்க. ரொம்ப வருஷமா ஆட்சி நடத்திட்டே போறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த இறந்த ராம் சரணுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த விஷயம்தான் நம்ம ஆளுங்கட்சிக்கு தெரியாது. அதாவது ராம் சரணை கொன்னு ஆட்சியை கைப்பற்றினாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. பிற்கால பையனே வந்து அந்த கட்சியை வந்து ரிவெஞ்ச் அடிச்சு பயங்கரமா டிஸ்போஸ் பண்ணிடுவான். அப்பா ராம் சரணோட பையன் வந்து ஒரு காலேஜ்ல படிச்சு ரவுடிசம் பண்ணுவான். ரவுடிசம் எப்படின்னா, தப்பு பண்றவங்கள அடிச்சு பொழப்பான். இதுதான் அவனோட கேரக்டர். ஒரு நல்ல கேரக்டர் தான், ஆனா அடிச்சு பொழப்பான். அவன் காதலிக்கிற காதலிக்கு அந்த ஹீரோ ரவுடிசம் பண்றது பிடிக்காது. சொல்லுவாங்க, நீ ஒரு நல்ல பையனா இருந்து தப்ப தட்டி கேட்கிற, அடிக்கிற ஓகே, இதே நீ ஒரு அரசு அதிகாரியா தப்ப தட்டி கேளு, அப்பதான் உன்னை கட்டிப்ப. அதுவும் நீ ஒரு ஐபிஎஸ் ஆகாம ஐஏஎஸ் ஆகு, அப்பதான் வந்து அதிகாரத்தை நல்லா பயன்படுத்த முடியும்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் சொன்ன உடனே பயங்கர கூஸ்பம் ஆயிட்டு நல்லா படிக்கிறாரு. ஆனா மார்க் கம்மியா வரதுனால ஐபிஎஸ் ஆக முடியும், ஐஏஎஸ் ஆக முடியல. கோவத்துல நம்ம ஹீரோயின் வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் படிச்சு பாஸ் பண்ணி ஐஏஎஸ் ஆகுறாரு. ஐஏஎஸ் ஆகிட்டு ஒரு மாவட்டத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகுறாரு நம்ம ஹீரோ அவர்கள். அங்க இருக்கிற ஆளுங்கட்சிலாம் அவர் பயங்கரமா மணல் கொள்ளை பண்றாங்க. அதெல்லாம் தட்டி கேட்கறாரு, தடுத்து நிறுத்துறாரு. அப்ப வந்த பகையில அப்ப இங்க இருக்கிற மினிஸ்டர்ஸ்க்கும் ராம் சரணுக்கும் பயங்கரமா முட்டிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மினிஸ்டரு ஒரு பிரச்சனையில அந்த ஐஏஎஸ் ஆபீசர் ராம் சரண் வந்து சஸ்பெண்ட் பண்ண வச்சுறாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ராம் சரணுக்கு சிஎம் ஆக வாய்ப்பு கிடைக்குது. அது எப்படி கிடைக்குதுன்னா, அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ராம் சரணை பழி வாங்குவாங்கல்ல, அதாவது கொல்லுவாங்கல்ல, அவங்க இயக்கத்தை சேர்ந்த கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளே கொண்டுட்டு தான் சிஎம் ஆவாங்க. அப்ப அந்த சிஎம் ஆன தலைவருக்கு இப்ப தெரியுது அந்த ராம் சரண் யாருன்னு.
இந்த ஐஏஎஸ் ஆபீசர் ராம்சரண் வேற யாரும் இல்லை, அப்ப கொன்னாங்கல்ல அவரோட பையன் தான் ராம் இந்த ராம்சரன் தெரிஞ்ச உடனே அந்த சிஎம்முக்கு வந்து மனசாட்சி கேட்கல, நம்ம எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம், இந்த ஒரு நல்லதா பண்ணலாம் சொல்லிட்டு அந்த ராம்சரணை பையன் ராம்சரணா சிஎம் சொல்லிட்டு அறிவிச்சுட்டு இறந்துருவாரு. இதுக்காக வந்து பயங்கர பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அந்த இறந்த சிஎம்மோட பையன் தான் நம்ம எஸ் எஸ் சூர்யா. அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேணும், பயங்கரமா பின்னிருப்பாரு. ராம்சரணை சிஎம் ஆகவிடாம பண்ணிடுவாரு. மறுபடியும் அவர் ஐஏஎஸ் போஸ்டிங்கே வர மாதிரி பண்ணி விட்டுருவாரு. சிஎம் ஆகணும்னா பண்ணிடுவாரு. இவர் சிஎம் ஆயிடுவாரு. இருந்தாலும் அடுத்து ஒரு நாலு மாசத்துல ரீ எலெக்ஷன் வரும். அப்ப அந்த எலெக்ஷன் ஆபீசர் இருப்பாங்களா, அது ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான். எப்படியோ வந்து அந்த போஸ்டிங் கேட்டு நம்ம ராம்சரண் வாங்கிடுவாரு. ஏன்னா ஐஏஎஸ் ஆபீசர் தானே, ஒரு எலெக்ஷன் கமிஷனர்னா கண்டிப்பா ஐஏஎஸ் ஆபீசர் தான் போடுவாங்க, அவரை போட்டுருவாங்க. அடுத்த ரெண்டு மூணு மாசம் எலெக்ஷனு, எலெக்ஷன் கமிஷனரா நம்ம ராம்சரண் வராரு. இந்த பக்கம் ஆட்சி அதிக அதிகாரத்துல இருக்கிற ஒரு எஸ் எஸ் சூர்யா. ஆனா அவருக்கு பவர் இல்லை, ஏன்னா அடுத்த மூணு மாசம் எலெக்ஷன் நடக்கும் போது. இப்படி இருக்கும்போது ராம்சரண் சொல்லுவாரு, உன்னை சிஎம் ஆக்க விடாம பண்றேன்னு சொல்லிட்டு. எஸ் எஸ் சூர்யா சொல்லுவாரு, நான் சிஎம் ஆயிட்டா உன்னை வந்து பயங்கரமா போட்டு சாவடிப்புன்னு சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ்ல கடைசியா எஸ் எஸ் சூர்யா சிஎம் ஆனாரா இல்லையா, இல்ல ராம் சரண் நினைச்ச ஆள் சிஎம் ஆனாரா இல்லையான்றதான் அந்த படத்துடைய மொத்த கதையும். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாப்போட செகண்ட் ஹாப் சூப்பராகவே போகும். எப்படின்னா எஸ் எஸ் சூர்யாவை சிஎம் ஆக்கூடம் பண்றதுக்காக நம்ம ராம் சரண் போற மாஸ்டர் பிளான் எல்லாமே பயங்கர ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஏன் ராம் சரண் அவர் சிஎம் ஆக்கூடம் பண்ணுவார்னா, இவரு சிஎம் ஆயிட்டா இன்னும் மறுபடியும் அதிகமா கொள்ளையடிப்பாரு. சரி, யார சிஎம் ஆகலாம்னு பார்த்தா அவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியை திரும்பவும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. யாரு மூலியமா? சமுத்திரக்கனி மூலியமா. அப்ப அந்த கட்சி தான் ஜெயிக்க வைக்கணும், அவங்க ஆட்சியை பிடிச்சாதான் மக்களுக்கு எல்லா தேவைகளும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கட்சியை ஆட்சி அமைக்கிறதுக்காக பயங்கரமா மாஸ்டர் பிளான் போடுவாரு. ஒவ்வொரு டைமும் எலெக்ஷன் போலிங் அப்ப வாக்கு என்றப்பெல்லாம் எஸ் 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 சூர்யா வந்து பயங்கரமா அதை வந்து கொலாஸ் பண்ணி பார்ப்பாரு. அதெல்லாம் தாண்டி எப்படி எலெக்ஷன் நடத்தி முடிச்சு ரிசல்ட் வந்து அவர் நினைச்ச மாதிரி அவங்க அப்பாவுடைய கட்சியை திரும்ப ஆரம்பிச்சு கட்சியை ஆட்சி அமைக்கிறதுக்காக பயங்கரமா மெனக்கெடுவாரு. இதுதான் ராம்சரனுடைய மொத்த மெனக்கெடுகளும் படத்துடைய மொத்த கதையும் இதுதான். ஒரு அரசு அதிகாரி மனசு வச்சா என்னதான் பெரிய ஆளுங்கட்சியா இருந்து பணபலம் மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் கடைசி நேரத்துல அவருடைய சிந்தனையாலும் அவருடைய செயல்பாடுகளாலும் அந்த கட்சியை வந்து ஆட்சி பிடிக்க முடியாம பண்ண முடியுன்றதுக்கு எடுத்துக்காட்டு இந்த கேம் சேஞ்சர் தான். இந்த படத்துடைய உண்மையான கேம் சேஞ்சர்னா நம்ம சங்கர் அவர்கள் தான். ஏன் சொல்றேன்னா, வழக்கமா சங்கர் படம்னாவே வந்து மசாலா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த படத்துலயும் மசாலா இருக்குன்னு ஒரு கமர்ஷியல் படம் தான். ஆனா மேக்கிங் வைஸா சூப்பரா பண்ணிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல எஸ் எஸ் சூர்யாவை சிஎம் ஆக்குடம் தர்க்கத்துல ராம்சரண் பண்ற எஃபோர்ட்லாம் பயங்கரம் வேற லெவல் இருக்கும். பாடல்களை பார்க்க போனா எல்லாமே தெலுங்கு படம்ன்றதுனால அது தமிழ்ல டப் பண்ணும்போது பாடல்கள் ஒரு சில பாடல் நமக்கு புரியாது. அதுனா சாங்ஸ்குள்ள போக தெரியல. ஸ்டோரி வைஸா பார்த்தா ஸ்கிரீன் பிளேல சங்கர் அவர்கள் பின்னிருக்காரு. அவரோட மேக்கிங் சொல்ல தேவையில்ல. படத்துக்கு கண்டிப்பா பிரம்மாண்டம் இருக்கு. நான் சொல்றேன் கேரண்டியா இந்த படம் ஒரு டைம் பார்க்கலாம். நீங்க படம் பார்க்காதவங்க பாருங்க. ரீசெண்டா படம் பார்த்தா உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா இல்லையா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.